இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் kalakkal cinema யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த டெல்டா மேட்ரு பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போது என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை நான் பண்ணிவிடுவேன். ப்ளஸ் என்னோடய ஃபேன்ஸும் வந்து எல்லோரும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் நிறையா ஹெல்ப் உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எப்போ ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம பண்ணுற ஹெல்ப்பு, நம்ம கொடுக்குற அந்த காசு அங்கே போய் சேருதா இல்லையா, அந்த சேர்ந்த காசு அவங்களுக்கு எப்படி போய் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு தெரியல. இது ஒரு பெரிய கொஸ்டினாக இருந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் ஹெல்ப் பண்ணுறதை கொண்டு போய் ஒரு கவர்மெண்ட் இதில் எதுலேயும் ஒன்று கொடுக்க முடியுது. பட் ஒரு சாதாரண ஒரு பாமரனால் அவன் ஒரு 10 ரூபா கொடுக்கணும்னு நினச்சா கூட அவனால் கொண்டு போய் கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருக்குது. இது நம்ம தமிழ்நாட்டுக்கு நடந்திருக்குன்னு போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து அவங்க இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவ் எனக்கு தோணுச்சு. அதாவது என்னன்னா, நம்ம எல்லாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு காலர் டியூனுக்கு நம்ம வந்து ஒரு 10 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளுக்கு இது வேணும்னு சொன்னால், நம்ம டேட்டா வேணும்னு சொன்னால் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடுறோம். இல்லைன்னா ஏதோ ஒரு ஷோக்கு வந்து நம்ம ஓட்டு போடணும்னு சொன்னால் ஒரு நம்பருக்கு மிஸ்ட் கால் கொடுக்குறோம். அந்த மாதிரி தன்னால் முடியுன்றவங்க ஒரு 100 ரூபாயும், முடியாதவங்க ஒரு 10 ரூபாயும் இந்த செல்ஃபோன் நெட்வொர்க் மூலியமாக காசு கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதுக்கு எல்லா நெட்வொர்க்கும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி நம்ம யார் எந்த பேர்ல இருந்து 10 ரூபா கொடுத்துருக்காங்க, 100 ரூபா கொடுத்துருக்காங்கன்ற இந்த மொத்த அந்த ஒரு லிஸ்ட்டை இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்றத ஓப்பனாக நம்மளுக்கு காட்டி, அந்த வந்திருக்கிற அமௌண்ட்டை ஓப்பனாக கவர்மெண்ட் வந்து இதை வந்து நாங்கள் டெல்டாக்கு வந்து இப்படி வந்து நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அங்கீகரித்து ஓப்பனாக காட்டுறதாக இருந்தால், இது நடந்தால் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்றத உங்ககிட்ட சேர்க்கணுன்றது தான் எனக்கு தோணுச்சு. இது என்னன்னா, இது நடந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாராலையும் வந்து ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ண முடிஞ்சதுன்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதனால இதை வந்து உங்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயம் கரெக்டுன்னு தோணுது, இல்லை இந்த ஐடியா ஓகேன்னு தோணுச்சுன்னு சொன்னால் #UniteForHumanity or #UniteForDelta அப்படின்னு போட்டு இதை அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நடந்ததுன்னா நம்ம எல்லாரும் ஒரு 10 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்கு ஹெல்ப் பண்ணுவோம். எல்லாம் வல்ல இறைவன் இருக்காரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன். Save Delta, God bless.